யோவான் சுவிசேஷம் 5 அதிகாரம் 14 வசனத்தை வாசிங்க.
அதற்கு பின்பு இயேசு அவனை தேவாலயத்திலே கண்டு, இதோ நீ சொஸ்தமானாய், அதிக கேடானதொன்று உனக்கு வராதபடி இனி பாவம் செய்யாதே என்றார்.
இங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு? நீ சொஸ்தமானாய், இப்ப உனக்கு நோயிலிருந்து விடுதலை, நீ சொஸ்தமானாய். ஆனா அந்த நோயை மறுபடி வரதுக்கு உனக்கு வாய்ப்பு இருக்கு, இல்ல அதை காட்டிலும் கொடுமையா நோய் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீ சொஸ்தமானாய், அதிக கேடானதொன்று உனக்கு வராதபடி இனி பாவம் செய்யாதே என்றார். அப்ப பாவத்தினால என்ன வருமாம்? நோய் பிடிக்குமாம். அப்ப பாவத்தினால என்ன வருமாம்? வியாதி பிடிக்குமாம். 38வது சங்கீதம் 1-8 வரையுள்ள வசனங்களை வாசிங்க. 38வது சங்கீதம் 1-8 வரையுள்ள வசனங்கள்.
கர்த்தாவே, உம்முடைய கோபத்தில் என்னை கடிந்து கொள்ளாதேயும், உம்முடைய உக்கிரத்தில் என்னை தண்டியாதேயும்.
அப்ப பாவம் செய்யும் போதுதான் என்ன வரும்? கோபம் வரும். அவருடைய கோபம் காரணம் இல்லாமல் யாருக்கு மேலேயும் வராது. அப்ப நீங்க பாவம் செய்யும் போது உங்க மேல தேவ கோபம் வந்துட்டு, நீங்க துணிகரமான பாவம் செய்யும் போது உங்க மேல தேவனுடைய உக்கிர கோபம் வந்துட்டு,
உம்முடைய அம்புகள் எனக்குள் தைத்திருக்கிறது, உமது கை என்னை இருத்துகிறது, உமது கோபத்தினால் என் மாம்சத்தில் ஆரோக்கியமில்லை.
அநேகர் என்ன சொல்றாங்க? சரீரத்துல சுகம் இல்ல பாருங்க, என் சரீரத்துல சுகம் இல்ல பாருங்க, என் சரீரத்துல சுகம் இல்ல, என் பாவத்தை விடுன்னு சொன்னா அது நீங்க ஜெபம் பண்ணுங்க, எனக்கு சுகம் கிடைக்கும். தப்பு வந்து போச்சு, இனி நான் மனம் திரும்புறேன், இனி நான் பாவத்தை விடுதலை போறேன், அந்த எண்ணமே கிடையாது. அது நீங்க ஜெபம் பண்ணுங்க, அது வந்து எனக்கு குறைஞ்சிரும். அந்த இடத்தை தாண்டி போகணுமே. வேதம் சொல்லுது, தேவ கோபம் உன் மேல இருக்கு, நீ பாவி, நீ துன்மார்க்கன், நீ அந்தரங்க பாவி, அதனால என்ன உன் மாம்சத்துல ஆரோக்கியம் இல்ல.
என் பாவத்தினால் என் எலும்புகளில் சௌக்கியமில்லை.
உன் எலும்புலயே சவிக்கம் இருக்காது. அது வரைக்கும் பெரிய பராக்கிரமசாலி மாதிரி 10 மணிக்கூறும் வேலை செய்யலாம், 20 மணிக்கூறும் வேலை செய்யலாம், ஒரு சோர்வுமே இருக்காது. திடீர்னு பிடிச்சி சோர்வு, திடீர்னு பிடிச்சி படுக்க தான் வாழ்க்கை, திடீர்னு பிடிச்சி ஒண்ணும் செய்ய முடியாது. ஆனா உணர்வே கிடையாது.
என் அக்கிரமங்கள் என் தலைக்கு மேலாக பெருகிற்று.
அதை உணர்றவன் யாரு? அதை உணர்கிற பெண் யாரு? நீங்க யோசிங்க. என் அக்கிரமம் தான் காரணம், என் சரீரத்துல பலம் இல்லை.
அவைகள் பாரச்சுமையைப் போல என்னால் தாங்கக்கூடாத பாரமாயிற்று. என் மதிகேட்டு நிமித்தம் என் புண்கள் அழுகி நாற்றம் எடுத்தது.
நோய் வருது, புண்ணு வைக்குது. காரணம் என்ன தெரியுமா? என் மதிகேட்டுனால நான் பாவம் செய்ய தெரியுமா? என் மதிகேட்டுனால நான் துணிகரமாய் பாவம் செய்ய தெரியுமா? என் மதிகேட்டுனால சுவிசேஷத்தை செவி கொடுக்காம, வேத வசனம் செவி கொடுக்காம எல்லாத்தையும் அல்ல தட்டிட்டு எனக்கு ஒண்ணும் ஆகாது, என் சரீரத்துல நல்ல பலம் இருக்குது, நான் இன்னும் அநேக வருஷம் இருப்பேன், எனக்கு ஒரு கேடும் வராதுன்னு சொல்லி இருப்பீங்களே. அந்த மதிகேட்டுனால துணிகரமான பாவத்தினால திடீரென்று தேவன் கொடுத்த அடியினால கீழே விழுறீங்க, காயம் ஏற்படுது, மற்றவங்களுக்கு டக்குன்னு குறையுது, இங்க மட்டும் 6 மாசம் ஆவியும் குறையல, 7 மாசம் ஆவியும் குறையல. என் மதிகேட்டினால் என் புண்கள் அழுகி நாற்றம் எடுத்து.
நான் வேதனைப்பட்டு ஒடுங்கினேன், நாள் முழுவதும் துக்கப்பட்டு திரிகிறேன். என் குடல்கள் எரிபந்தமாய் எரிகிறது.
எப்படி அல்சர் பிடிச்சிட்டு, இப்ப அல்சர் குடல் என்ன செய்தான்? எரியுது.
என் மாம்சத்தில் ஆரோக்கியம் இல்லை. நான் பெலனற்று போய் மிகவும் நொறுக்கப்பட்டேன்.
இப்ப எழும்பி நடமாட பலனே கிடையாது உடம்புல. அதாவது நல்லா சாப்பிடுறேன். சிலர் சொல்லுவாங்க, சுகர் வியாதிக்காரங்களாம் சொல்றது மாதிரி, எப்படி நான் நல்லா சாப்பிடுறேன், ஆனா உடம்புல ஒரு பலனுமே இல்லை. எப்பவும் படுக்கணும், எப்பவும் ஒரு அசதி, எப்பவும் ஒரு சோர்வு. ஏ பாவம் தான் காரணம். நான் பலனற்று போய் மிகவும் நொறுக்கப்பட்டேன்.
என் இருதயத்தின் கொந்தளிப்பினால் கதறுகிறேன்.
என் இருதயத்துல என்ன இருக்கு? படபடப்பு இருக்கு. என் இருதயத்துல ஒரு கொந்தளிப்பு இருக்கு. ஐயோ, என் புருஷனுக்கு அப்படி நடந்துருமோ, என் மனைவிக்கு இப்படி நடந்துருமோ, என் பிள்ளைக்கு இப்படி நடந்துருமோ. இருதயத்துல ஒரு படபடப்பு, இருதயத்துல எல்லாமே ஒரு நெகட்டிவா இருக்கும். நான் செத்து போவனோ. அந்த இருதயத்துல ஒரு கொந்தளிப்பு, இருதயத்துல ஒரு சமாதானமே கிடையாது, அமைதியே கிடையாது. ஏன் உன் பாவம், ஏன் உன் பாவம், இனி பாவம் செய்யாது. ஆண்டவருடைய வேதம் சொல்லுது, இனி பாவம் செய்யாதே.